Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே நிறைய பேர் நிறைய ஆதரவு தரீங்க. உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள்.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு @IM Thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM மீனம், @IM கன்னி ராசி, @IM விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க.
நண்பர்கள் யாரெல்லாம் இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, ரெண்டு விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சித்தர்கள் வாக்கின்படி உங்க வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் அடைய முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழணும். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். குறுக்கோழி யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில நல்ல உயரத்தை பெற முடியும். அது குறித்த விஷயங்களை எங்க கூட கமெண்ட் செக்ஷன்ல நீங்க ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அது எந்த அளவு கஷ்டமா இருக்கா, ஈஸியா இருக்கா அப்படின்றத இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் 23ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் 8ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பிளஸ் ராகு ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்குங்க நண்பர்களே. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து ராசியை பார்ப்பது நல்ல யோகமான அமைப்புங்க. 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். 10ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது எல்லாமே அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்புகள் நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு அரசியல்வாதிகள் மூலமாக அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி குறித்த நல்ல ஒரு தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நியூ அட்மிஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய நல்ல தகவல் காலையிலேயே வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. நன்மைகள் அதிகமாக நடக்கும். திருமணம் இப்பொழுது நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா உடனடியாக நடந்து முடிந்து விடக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை எளிதில் ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள் இன்னைக்கு துன்பங்கள் எல்லாம் குறையும். எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையும். இந்த தினம் இன்டர்நெட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான ஆர்வம் உங்கள் பணியில் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி எந்த அளவு தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொறுமையை கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பாக மகிழ்ச்சி உண்டு. இன்றைய தினம் உங்களின் இதய துடிப்பும் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் இதய துடிப்பும் ஒன்றாக இணைந்து தாளம் போடக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது காதல் சின்ன சின்ன சர்ச்சைக்கு ஆளாகலாம். எனவே இன்றைய தினம் சர்ச்சைக்குரியதான காதல் வாழ்க்கை உங்களுக்கு இருக்குங்க. எனவே கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் சக்தி உங்களுக்கு குறைந்து காணப்படும். ஆனால் வெற்றிகள் கைகட்டும் தூரத்தில் தான் இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருந்தாலும் மாற்று மருத்துவங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி அப்படின்னா நாட்பட்ட நோய்களை நீங்கள் குணப்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல தருணங்கள் அமைகிறது. வியாபாரிகளுக்கு குறிப்பாக சிறப்பான ஒரு நாள் சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் மூலமாக நல்ல லாபம் உண்டு. நீங்கள் தைரியமாக முதலீடுகளை மேற்கொள்ள உகந்த தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எவ்விதமான ஒரு பெரிய டிரான்சாக்சனும் நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. பணத்தை ஹேண்டில் பண்றதுல நீங்க எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. எனவே வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் சொல்லலாம். இன்னைக்கு நிறைய முதலீடுகளை தாராளமாக செய்யலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த உறவை வந்து முக்கியம் அப்படின்னு கருதுகிறீங்களோ, எந்த உறவு வந்து ரொம்ப அவசியம்னு நினைக்கிறீங்களோ அந்த உறவுக்கு நீங்கள் அதிகமான நேரத்தையும் நீங்கள் செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அப்படி இல்லை அப்படின்னா உங்களது உறவுகள் வந்து பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையருடைய சில உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் தொல்லைகள் ஏற்படலாம். அதனால மன அமைதி கிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை மட்டும் இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு ஹேண்டில் பண்ணிக்கங்க நண்பர்களே. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் சுறுசுறுப்பாகவே செயல்படுவீங்க. சேவிங்ஸ் எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலாம்னு இன்னைக்கு யோசிப்பீங்க. காஸ்ட்லியான சில திங்ஸை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் துறை சார்ந்த நுட்பங்களை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறதுனால அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. சின்ன சின்ன டெக்னிக்கான விஷயங்களை இன்னைக்கு தெரிந்து நீங்கள் செயல்படுகிற கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்வீங்க. இன்றைய தினம் விவேகமாக செயல்படுவீங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் விவேகமான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. சுறுசுறுப்பான ஒரு நல்ல சூழ்நிலையும் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மேன்மையான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களது பணிகளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மாற்று மருத்துவத்தை நீங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். அதனால உங்க நாட்பட்ட நோய்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும் நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. முடிந்த அளவுக்கு உங்களுக்கு நெருக்கமான உறவினர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். அதி அற்புதமான ஒரு நாள். அரசியல்வாதிகள் மூலமாக அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் ரோஸ் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 6 ஆறாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சில காஸ்ட்லியான திங்ஸை வாங்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறது. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் பெருகும், பொருட்சேர்க்கை ஏற்படும், உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே உடல் ஆரோக்கியம் சிறப்பும் மகிழ்ச்சியான ஒரு நாள், காஸ்ட்லியான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பான ஒரு நாள் சொல்லலாம் நண்பர்களே. உங்களது சுறுசுறுப்பானது உங்கள் வேலைகளில் இன்னைக்கு பிரதிபலிக்கும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், சுறுசுறுப்பான ஒரு நாள், சேவிங்ஸ் குறித்த சிந்தனைகள் இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு விவேகமாக செயல்பட வேண்டிய நாள் இன்றைய தினம். அதை இன்னைக்கு தாராளமாக செய்வீங்க. இன்றைய தினம் சில நுட்பமான விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. இன்டர்நெட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் தொழிலில் அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள், விவேகமான ஒரு நாள்.
இந்த சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.